அனைவருக்கும் வணக்கம். ஆடிப்பெருக்கன்று குறைந்தது தங்கம் விலை. நகை பிரியர்கள் குஷி. இன்றைய நிலவரம் என்ன? இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி நிலவரத்தை தெரிந்து கொள்ளலாம். ஆகஸ்ட் மாத தொடக்கத்திலேயே தங்கம் விலை கணிசமாக உயர்ந்தது. இந்நிலையில் நேற்று ஆகஸ்ட் 2ஆம் தேதி தங்கம் விலை கிராமுக்கு 30 ரூபாயும் சவரனுக்கு 240 ரூபாயும் உயர்ந்த நிலையில் இன்று கணிசமாக குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஆகஸ்ட் 3ஆம் தேதி 22 காரட் ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு ரூபாய் 10 குறைந்து ஒரு கிராம் ரூபாய் 6450க்கும் சவரனுக்கு ரூபாய் 80 குறைந்து ஒரு சவரன் ரூபாய் 51,600க்கும் விற்பனையாகிறது. அதேபோல 18 காரட் தங்கம் விலை கிராமுக்கு 8 ரூபாய் குறைந்து ஒரு கிராம் 5284 ரூபாய்க்கும் சவரனுக்கு ரூபாய் 64 குறைந்து ஒரு சவரன் ரூபாய் 42,272க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி விலையும் கிராமுக்கு ரூபாய் 1 குறைந்து ஒரு கிராம் 90 ரூபாய்க்கும் ஒரு கிலோ 90,000 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் நோட்டிஃபிகேஷன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.